என்ன அரசியல் பண்ற? உன் மைண்ட் நாலேஜ் என்ன? ஐபிஎஸ் படிச்சிருக்கானா, ஐஏஎஸ் படிச்சிருக்கானா? என்ன பேசுற? ஒரு நாளுக்கு ஒரு சட்டை போடுற. நீ என்ன கேட்ப சார்? இப்போ வர்றவன் என்ன சொல்றாங்க? நடிச்சு நடிப்புல வந்து சொல்றேன், கார் தர்றேன், வீடு தர்றேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தர்றேங்கிற. உனக்கு அறிவு இருக்கா? ஒரு கார் விலை 17 லட்ச ரூபா. ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்கடா வீடு இருக்கு? எங்க இடம் இருக்கு? எல்லாம் டப்பா வீடு கட்டிட்டு தர்றான். எல்லாம் அரசியல்வாதி கையில இருக்கு புறம்போக்கு நிலங்களாம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ அரசியல் வா, சொந்தமா நில்லு, seeman மாதிரி தனியா நில்லு, கொள்கையா சொல்லு. என்ன கொள்கையா சொல்ற நீ? கார் தரேன், வீடு தரேன்னு எங்க இருக்கு உனக்கு வசதி? கார் கொடுக்க முடியுமா? திருட்டுத்தனம் பேசினா இருக்கக்கூடாது சார். நாஞ்சில் சம்பத்து வந்து எப்படின்னா காசு கூலிக்கு மாற அடிக்கிறவன், காசு கொடுத்தா எதையும் பேசுவான் அவன். இண்டிவிஜுவலா வா, தைரியம் இருக்கா விஜய்? இண்டிவிஜுவல் நிக்குது, கூட்டணி வைக்காத. எவன்டா வருவான்? எல்லாம் திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன் கூட்டணி வச்சிருக்க. நாஞ்சில் சம்பத்து உனக்கு அறிவு இல்லை, இதோட நிப்பாட்டுங்க. பல கருப்பையா பேசுற நிப்பாட்டுங்க. வடிவேலு உனக்கு நடிப்பு தொழில ஓடி போயிரு. இங்க சீமான பேசுறதுக்கெல்லாம் எவனுக்குமே தகுதி இல்லை தமிழ்நாட்டில். நாங்க உண்மையை நடிப்பு துறையை விட்டுட்டு போயிரு. தேவையில்லாம வந்து சீமான கையில எடுக்காத. வடிவேலு, உன் வரலாறு என்னன்னு தெரியும். நீ பிச்சைக்கார நாய். நீ என்ன பேசணும் அதை பேசியா? நடிப்பு தொழில் வச்சியா? யோ, தமிழ் மக்கள் உனக்கு ஆதரவு இல்லைன்னா உனக்கு நடிப்பே இல்லையா? இதே.